எல்லாம் அக்கங்கிட்ட கூவை ஆமை குஞ்சு வாயிலோட நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம புழு சட்டை மாறன் அண்ணாச்சி அவங்களுக்கு தான். அண்ணாச்சி, நீங்கள் புழு சட்டை மாறன்னா நான் கருப்பு சட்டை நெல்லை வேலு. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஐயா நீங்கள் வந்து இந்த எல்லா படத்தையும் வந்து ரிவ்யூ பண்ணுதேன் ரிவ்யூ பண்ணுன்னு சொல்லுதீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்காக ஒன் வாய்ஸில் போனது ஐயா. புழு சட்டை மாறன் ஐயா, கங்குவா படத்தை பற்றி கழுவி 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 ஊற்றுவீங்க. நான் பார்த்தேன், அந்த படம் அப்படி ஒன்றும் மொக்க படம் இல்லையா, நல்லா தான் இருக்குது சரிங்களா. ஏதோ ஒன்று ரெண்டு சில்லற க அந்த அந்த மாதிரி குறைகள் தான் இருக்குது தவிர நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்து பெரிய அளவில் மொ மொக்க மட்டமான படம்லாம் கிடையாதுங்க ஐயா. ஏதோ அந்த விஷுவல் எஃபெக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி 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 இருக்குது சரிங்களா. மற்றபடி இந்த இறைச்சக்காடு சத்தக்காடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அது அதிகமாக இருக்குது. அது இந்த எடிட்ரு தேவிஸ்ரீ பிரசாத் அண்ணன் மியூசிக் எடிட்டர் கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம், அதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அதை சரி பண்ணால் போதும் சரிங்களா. அதாவது வெளிநாட்டு படங்கள் ஹாலிவுட் படம்லாம் பார்த்திங்கன்னா அது போய் தேட்டரில் ஓடி ஓடி நம்ம பார்க்கோம். இந்த படம் ஒரு விதத்தில் பார்த்தா ஹாலிவுட் படம் மாதிரி தான் எடுத்திருக்காரு நம்ம சிறுத்தை சிவான்னு சரிங்களா. எடிட்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஃபைட் சீன்லாம் பார்த்தா ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தா ஃபீல் இருக்குது சரிங்களா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறைகள் மட்டும் நீக்கினாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் படம். மற்றபடி படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. புழு சட்டை மாரையா, நீங்கள் சொல்கிற அளவுக்கு படம் ஒஸ்ட்டு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. படம் வந்து சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஃபேமிலியாக பாட்டு வராங்க, ஃபேமிலியாக பார்க்குறவங்களுக்கு அருமையான படங்கள் சரிங்களா. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துருக்க டேரக்டர் சார் எல்லாருக்கும் ஒரு பதிவு இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன். படம் எடுக்கிறீங்க எல்லாம் சரி தான் ஐயா, கொஞ்சம் அரைச்சமாகவே அரைக்காமல் கொஞ்சம் புதுசாக ஏதாவது கொஞ்சம் யோசித்து திங்க் பண்ணி மக்களுக்கு நல்லா பிடிக்கிற மாதிரி படமாக எடுங்க. ஏற்கனவே இப்போ தேட்டர் பக்கம் யாரும் நிறைய பேர் போக மாட்டேங்காங்க, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா. கொஞ்சம் புது படமாக நல்ல கதையாக எடுங்க, மக்கள் பார்ப்பாங்க ரசிப்பாங்க, மக்களுக்கு கருத்து உள்ள படமாக எடுங்க சரிங்களா. அரைச்சமாக அரைக்காதீங்க. அதுக்கப்புறம் மக்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து படத்தை போய் தியேட்டரில் பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் இந்த படத்தை யாரும் எந்த குறையும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒன்று ரெண்டு அந்த சத்தங்கத்தான் இருக்குது. எடிட்டர் என்னாச்சு கொஞ்சம் இந்த ரெண்டு பாயிண்ட்டு கொஞ்சம் குறைச்சி தேட்டருக்காரன்னு சவுண்டு கூட ரெண்டு பாயிண்ட்டு குறைச்சி வச்சாங்கன்னா சவுண்டு கொண்டு பார்க்க நல்லாயிருக்கும், படம் அருமையாக இருக்கும். என்னோடய கருத்து இதுதான். படம்.